பாருங்கள், நாம் இன்றைக்கி இந்த ஒரு பீஸு பரங்கிக்காய் வைத்து தான் ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். இது கூட நம்ம எதுவுமே சேர்க்கலை, இதை மட்டும் வச்சு பண்ண போகிறோம். 5 நிமிஷம் போதும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, இதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், இதுக்கு நடுவில் உள்ள விதையெல்லாம் மாற்றிட்டு நம்ம வந்து இந்த ஸ்கின்னையும் மாற்றிட்டு கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி விதையை நீட்டாக எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தோலையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, பாருங்கள், அதை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் இது வந்து சில்லி பவுடர் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் இது. ஒரு அரை டீஸ்பூன் அளவு தான் இது. ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், ஏன்னா இது காரம் கம்மியானதுனால உங்கள் காரத்துக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்கலாம். அப்புறம் பார்த்துட்டு வேணால் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் இந்த பரங்கிக்காயில், அதனால் அது கூட வெங்காயம் சேர்க்க வேண்டாம்னு வச்சேன். நான் இப்படி பண்ணும்போது நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு, அது போல் ரசம் சாதத்துக்கு, சாம்பார் கூட எல்லாமே நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது. இப்போ வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்க போகிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வந்து பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். இந்த கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நாம் இதில் எடுத்து வச்சுக்கக்கூடிய பரங்கிக்காயை சேர்த்துடலாம். இதை சேர்த்துடலாம். நல்லா கிளறிக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை.
இப்போ நீங்கள் இதில் ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு லோக்கு மீடியத்துக்கு இடையில வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஸ்டவ்வோட சூடு எப்படி இருக்கோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சா கூட போதும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. வேகட்டும், மூடி வச்சு வேக வைக்கலாம். ஓகே, இடையில திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. இது வந்து நான்ஸ்டிக் பேன் ஆனனால பிரச்சனை இல்லை. மற்றபடி வேறு ஏதாவது பேன்னா நீங்கள் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சு இடையில இடையில கிளறி கொடுத்துக்கணும். இந்த பரங்கிக்காய் வந்து வேகும்போது நம்ம ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். நிறைய நேரம் எல்லாம் ஆகாது வேகிறதுக்கு. பாருங்கள், நம்ம போட்ட பரங்கிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இனி நாம் இதை மூடி வைக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் இதை இப்படி போட்டிருந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நாம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம பரங்கிக்காய் ஃப்ரை, Pumpkin fry வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு நான் இப்போ ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணி போட்டேன். உங்களுக்கு நீள நீளமாக வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.